நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சினை ப்ளஸ் கறவை இரண்டுமே இருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதல்ல தான் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து இப்போ கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டுருக்குதுங்க. தற்போது மூன்றாவது கன்றுக்கு சினையாகவும் இருக்குது. கறவை வந்து போனால் தற்போது கை கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சினையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 5 மாதம் சினை நிறைவு பெற்று தற்போது 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. அதனால் 6 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை மேலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல எலும்பு கணத்தில் வாடு சாரத்தில் நல்ல பெருவெட்டான மாடுங்க. இளங்கறவையில் நல்ல ஒரு கறவை தரணும். கறந்த மாடு. கறவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 3-4 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்ம கறவை திறன் கறந்துக்கலாங்க. இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 நாட்கள் வந்து கறவை கறந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறவை நிறுத்தணும். இன்னும் ஒரு 1.5 இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுன்றங்க. நீங்கள் சினிமாவில் விற்கிறதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகிற நல்ல லாபத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா விற்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல அழகு லட்சணத்தில் ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைதெல்லாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோத்தி எந்த ஒரு விஷயமும் தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 37,500 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 9 மாத சினையில் ஒரு 50-55,000 வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விற்கிறவங்களுக்கு மாடு நல்ல பெருவெட்டு தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்டிப்பாக மாடு வேணுன்றவங்க தாராளமாக வந்து பார்த்தா இன்றைக்கி நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாங்க. சொல்லியிருக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு தெளிவான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூன்றாவது கண்டு போட்டு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறவை தரம் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 25 நாட்கள் ஆகுதுங்க. இந்த 25 நாட்கள் எந்த ஒரு பருவத்துக்கும் வர கிடையாது. கண்டிப்பாக சினையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தண்ணி தீவன மேய்ச்சலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே நேரம் 2 2 4 லிட்டர் கறவைக்கு குறையாமல் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவை திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சம் கறவை திறன் கறந்துக்கலாம். சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி கிடையாதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 25 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், வீட்டு செலவுக்கு வீட்டு தேவைக்கான பால் வேணும், அதே மாதிரி ஒரு மாடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வேணும், சினை ஊசி போட்டுருக்கணும், அப்படியே சினை மாடாகவும் வந்து நம்ம ஒரு சினை மாடாக வந்து தேவைப்படுது அப்படின்றவங்களும் தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்குறதுக்கு தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முதலாகுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 24,000 மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா 61,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் டி புதூர் என்ற ஊரிலிருந்து இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவுட்டு, பாலாவுட்டு, விலையாவுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சார் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.